கரூர் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக சென்று கொண்டிருந்த ரவுடி ஒருவர் கொடூரமாக வெட்டி தலை சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கில் ஐந்து பேர் சரணடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தின் முழு பின்னணியை காணலாம். Madurai மாவட்டம் அவனியாபுரம் அருகே கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தேவர் ஜெயந்தி விழாவின் போது ஏற்பட்ட மோதலில் வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக ராமர் பாண்டியர் உள்ளார். இந்த வழக்கில் தொடர்புடைய பதினோரு பேர் மீதான வழக்கு பாதுகாப்பு காரணத்திற்காக Madurai யில் இருந்து கரூர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த சூழலில் கடந்த திங்கட்கிழமை இந்த வழக்கின் விசாரணைக்கு ஆஜராவதற்காக ராமர் பாண்டியர் என்ற ராமகிருஷ்ணன் மற்றும் கார்த்தி ஆகிய இருவர் பைக்கில் கரூர் திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் வந்துள்ளனர். அப்போது அரவக்குறிச்சி அடுத்த தேரப்பாடி பிரிவு சாலை அருகே மர்ம கும்பல் பைக்கில் வந்த இருவரையும் கொடூரமாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இந்த தாக்குதலில் ராமர் பாண்டியர் என்ற ராமகிருஷ்ணன் கொடூரமாக தலை சிதைக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். கார்த்தி படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு போலீசார் மூலம் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். கரூரில் பட்டப்பகலில் வழக்கு விசாரணைக்காக ஆஜராக வந்த குற்றவாளி ஒருவர் கரூர் மாவட்ட எல்லையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கரூர் காந்தி கிராமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ள ராமர் பாண்டியர் என்கிற ராமகிருஷ்ணன் உடலை பெறுவதற்காக அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் நூற்றுக்கணக்கானோர் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரவு குவிந்ததால் அங்கு கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் உத்தரவின் பேரில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். மேலும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட கார்த்தி என்பவருக்கு மருத்துவ சிகிச்சை அளித்து வரும் நிலையில் அங்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் நிறுத்தப்பட்டனர். ராமர் பாண்டியரின் உடல் கடந்த செவ்வாய்க்கிழமை அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தற்போது இந்த கொலை வழக்கு தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொலைக்கு பழிக்கு பழியாக இவர் இப்போது கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் நீதிமன்றத்தில் ஐந்து பேர் தற்போது சரணடைந்துள்ளனர். Madurai கருப்பூராயணி பகுதியைச் சேர்ந்த வினோத்குமார், பூவந்தி பகுதியைச் சேர்ந்த மகேஷ்குமார், மேலூர் பகுதியைச் சேர்ந்த பாரதி, தனுஷ் மற்றும் தர்மா ஆகிய ஐந்து பேர் ராமர் பாண்டியர் கொலை வழக்குக்காக சரணடைந்துள்ளனர்.